ஹாய், சமையல் பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை புளிக்குழம்பு. முட்டை கலக்கிறதுன்னு முதல்ல எப்படின்னு பார்த்துங்க. மிக்ஸ் பண்ணுறது எல்லாத்தையும் போட்டு மொதல் பச்சை மிளகா, ரெண்டாவது வெங்காயம், கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணுங்க. நம்ம முட்டை எந்த அளவுக்கு மசாலா முட்டை எந்த எத்தனை முட்டை போடுமோ அதுக்கு தகுந்த மாரி அந்த மசாலாவுக்கு திட்டமாக உப்பு போட்டுக்கணும். சால்ட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போடணும். நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து பொடி அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, எல்லா குழம்புக்கும் போடுற மாரி பொடி, மசாலா பொடி, குழம்பு மிளகா பொடின்னு சொல்லி அந்த மசாலா பொடி போடணும். இது முட்டை பணியாரத்துக்கு. கொஞ்சம் கலருக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கணும். மஞ்சள் பொடி போட்டாச்சு. அடுத்தது முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம் பாருங்கள். ஓடு வராமல் உடச்சி ஊற்றிக்குங்க முட்டையை. நான் சிம்பிளாக செய்யறதுக்கு ஒரு நாலு முட்டை மட்டும் போட்டுக்கணுங்க. நீங்கள் அதிகமாக நமக்கு எத்தனை பேர் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அதிக முட்டை போட்டு அதிகம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் நிறைய போட்டு நிறைய பணியாரம் ஊற்றி முட்டை புளி குழம்பு வச்சுக்கலாம். குழம்பு வைக்கிறதுலாம் நான் காமிக்கல, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள் குழம்ப. முட்டை புளிக்குழம்பு. புளிக்குழம்புன்றது வந்து காரக்குழம்பு மாதிரியே தான். அதில் என்ன காய் போடுவாங்க காரக்குழம்புக்கு. இது காய்க்கு போடாமல் வெறும் வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா நைய நசுக்கி அதில் போட்டு வதக்கி புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே புளி ஊற்றி நல்லா கொஞ்சம் ட்ரை கிரேவி மாரி நல்லா சுண்ட கொதிக்க வச்சுட்டு முட்டை பணியாரத்தை அதில் போட்டால் முட்டை புளி குழம்பு அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். புளிப்பு காரம் அது முட்டை டேஸ்ட்டு சாதத்தில் தான் வச்சு சாப்பிட்ணும். இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம் வேணும்னா. பாருங்கள், எல்லா மசாலாவும் போட்டாச்சு முட்டையில். அது நல்லா கலக்கி விட்டுக்கணும். அது பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி பணியார சட்டியில் ஊற்ற வேண்டியது தான். பாருங்கள், பணியார சட்டி வச்சு ஸ்லோ மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும் அதில், அந்த பள்ளத்தில் எல்லாத்துலேயும் அந்த குழிக்குள்ளாரெலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு முட்டையை அள்ளி ஊற்ற வேண்டியதுதான். அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது, மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் முட்டையை, அதை எடுத்து ஊற்றணும். நல்லா சூப்பராக கம்ம கம்ம கம்மன்னு வாசனை வரும் அந்த பணியாரம் ஊற்றும் போதெல்லாம். முட்டை பணியாரம் எங்கள் வீட்டில் நாங்கள் ஊற்றினோம்னா அதை என் பசங்க அது குழம்புக்குள்ளே போடுறதுக்கு முன்னே எனக்கு அப்படியே கொடு சாப்பிட, அப்படியே கொடு சாப்பிடுன்னு கேட்பாங்க. அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. அப்புறம் குழம்புக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது தொட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஊற்றும் போது திட்டமாக ஊற்றணும். அந்த குழிக்குள்ளார ஊற்றும் போது நிறைய நிறைய வழி வழி ஊற்றிட்டிங்கன்னா பக்கத்துலலாம் போய் இதுவாகிடும், ரவுண்டாக உருண்டையாக வராது. அப்புறம் பால் பாலாக பாருங்கள், ரொம்ப நேரம்லாம் வேக தேவையில்லை. இது சும்மா ஊற்றின உடனே ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும், திருப்பி விட்டுடணும். டக்கு டக்கு டக்குன்னு வெந்துடும். அதை சுற்றி கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கணும். ஊற்றினீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வேகும். பார்த்து பக்குவமாக திருப்பி விடணும்.
அதில் நல்லா வந்து இதில் வருதா பாரு, சனியன் பிடிச்சது. இதுதான் இம்சையே.
அது பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு திருப்பலாம். ஆனால் ஒட்டாது, இது முட்டைனாலே ஒட்டாது பணியார சட்டியில். இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டான குழம்பு, நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சூப்பராக. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம்.
ஆஃப் பண்ணிடுமா. இது தட்டை மட்டும் கட்டு நவுத்து, அது ஒரு இடமாவே இரு, நானே பார்த்துக்கிறேன்.
பாருங்கள், அழகாக வேக வச்சு போல் போலாக எடுத்தாச்சு பாருங்க முட்டை பணியாரம்.
அப்படியே சாட்டை எடுத்து அது ஆஃப் செடி.
அப்படியே செம்ம வாசனையாக இருக்கும் செய்யும் போதோ வீட்டில் கம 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 கமன்னு வாசனை இருக்கும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. ஆனால் குழம்பு நான் ஃபஸ்ட்டில் கூட்டி போகிறதெல்லாம் காமிக்கல, ஏன்னா அது லென்த்தாக ஒன் ஹவர் வந்துடுது வீடியோ.
பண்ணிக்கலாம். கிட்ட வச்சா ஆஃப் ஆயிடும்.
குழம்பும் ரெடி பண்ணுறது பணியாரமும் ரெடி பண்ணுறதுனாக்கா அது லேட்டாகும். இப்போ யார் ஒன் ஹவர்லாம் வீடியோ போட்டால் பார்க்குறாங்க? அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது அவங்கவுங்க வீட்டு வேலையை விட்டுட்டு.
இங்க வந்து ஒரு முட்டை பணியாரம் போடணும்.
அதனால் பத்து நிமிஷமாக சுருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா குழம்பு வைக்கிறதுலாம் காமிக்கல. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் குழம்பு எப்படி கிரேவி மாரி இருக்குது பாருங்கள். வெறும் புளி தண்ணி, உப்பு, மிளகா பொடி, வெங்காயம் தக்காளி அவ்வளோதான். பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டோம்னா கம கமன்னு வாசனையாக இருக்கும் முட்டை புளி குழம்பு.
ரெண்டு காட்டு.
இந்த பணியாரம் செஞ்சேன் இல்லைங்களா, எல்லாத்தையும் தான் காமிச்சினே முட்டை பணியாரம். அதை பிறகு லாஸ்ட்டில் குழம்பு நல்லா கிரேவியாக சுண்டி வந்த பிறகு அந்த முட்டை கிரே முட்டையை எடுத்து அதில் போட்டு சும்மா கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். அப்படியே அந்த குழம்பு ஃபுல்லாக மு அந்த முட்டைக்குள்ளார போய் ஊறிக்கும். அப்படியே சாதத்தில் அள்ளி போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக.
அது வீடியோவில் எடுத்துட்டுலாம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஷார்ட் எடு.
உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணுன்னா தாராளமாக செஞ்சுக்கோங்க. அது பாருங்கள், சாதம் அள்ளி வச்சு சொல்லும் போது நாக்கில் ஊறுது எச்சே,
சாப்பிட்றேன்.
நான் நீ இப்போ அதை எடுத்துக்க போற.
அதான் அண்ணா சாப்பிட்றேன்.
செமையாக இருக்கும்
ஆ.
குழம்பு சாப்பிட்றதுக்கு. முட்டை அதில் தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
வீடியோ
அப்படியே குழம்புல பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்லாம், கிரேவியாக இருக்கும்.
ஏன் எப்படி என்னடா இது இது பண்ணிக்கோங்க. தூக்கிட தூக்கி காட்டு.
இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இதை காட்டுரு. எங்கே காட்டுற? நீ வெறும் சோத்து மட்டும் தான்.
இந்த பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வைக்கணும் முட்டை புளிக்குழம்பு.
நான் இதை கட்டினா அதை கட்டுன்ற, கட்டினா இதை கட்டுன்ற.
முட்டையில் அப்படியே புளிப்பும் ஊறி இருக்கும், காரமும் இருக்கும், அதில் மசாலாவும் இருக்கும், வெங்காயம் எல்லாம் போட்டு ஆம்லேட் எப்படி இருக்குது அந்த மாதிரி முட்டை புளிக்குழம்புன்றது நல்லா செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணி வச்சுங்க சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால்.
வீடியோ காட்டி அப்புறம் எடுத்துருவோம். சரி,
கொஞ்சம் முட்டை குழம்புக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் முட்டை குழம்புல போடாமல் வச்சுருக்கேன், அப்படியே சாப்பிட்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்க செம்மையாக இருக்குது,
கிட்ட வச்சு நல்லா பெருசாக இருக்கும்.
சுடுது அப்படியே சூடாக காமிக்கிறதுக்கு வீடியோக்குள்ளே கையை வச்சு பிசையவே முடியல சாதத்தில்.
சரி சரி சரி, போட்டு ஓடடா.
பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்தது குழம்புன்னு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் வீட்டில் எப்படி இருக்கிறவங்க சாப்பிடுவாங்கன்னு தெரியல. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் சாப்பிட சாப்பிட சூப்பராக. முட்டை புளிக்குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாய். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க
அப்படியே ஆஃப் பண்ணி ஷார்ட்.
சேனலுக்கு.